வாழ்க்கையில் சந்தேகத்தை ஏற்படுத்தினா எல்லா குழப்பமும் வந்துவிடும். சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டால், மனங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தி விட்டால் ஈஸியாக நரகத்திற்கு போய்விடுவோம். நல்ல நண்பர்களாக இருப்போம். இவன் வந்து மனசுல ஏதாவது ஒரு ஈகோவை, ஒரு காம்ப்ளெக்ஸை இப்படி ஏற்படுத்தி அவரில் சந்தேகத்தை ஏற்படுத்துவார். அதுக்கு பிறகு அவரை பற்றி புறம் பேச ஆரம்பிப்போம், அவரை பற்றி தப்பெண்ணம் கொள்ளுவோம். அதுக்கு பிறகு அவர் கவுண்டராக நம்மளை பற்றி பேசுவார். பிறகு முற்றும், அதற்கு பிறகு செய்த உதவிகள் எல்லாம் சொல்லி காட்டப்படும், காரசாரமாக சண்டை நடக்கும். அதற்கு பிறகு அவதூறுகளை பரப்புவார்கள். ஈஸியாக நரகத்திற்கு போவார்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், ஷைத்தான் தன்னுடைய இப்லீஸ் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலிலே கொண்டு போய் போடுகிறான். போட்டு உட்கார்ந்திருக்கிறான். அவனுடைய படை பூமியிலே போய் குழப்பம் பண்ணிவிட்டு வருகிறார்கள். வருகிறவர்களை ஒவ்வொருவராக அழைக்கிறான். என்ன செய்தா என்ன செய்தா என்று கேட்கும் போது ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சொல்லுகிறார்கள். அவனது வளமையான ரூட்டின் வேலைகள். எனவே அதை கேட்டு பெரிய ஒரு ஆச்சரியப்படாமல் வரவேற்றுக் கொண்டிருக்கிறான். ஒருவன் வந்து சொல்லுகிறான், ஷைத்தான்கள் ஒருவன் வந்து சொல்லுகிறான், நான் ஒற்றுமையாக இருந்த கணவனையும் மனைவியையும் பிரித்து விட்டு வருகிறேன். ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அவன் உடனே என்ன செய்கிறான் என்றால், அந்த ஷைத்தானை இப்லீஸ் பக்கத்தில் அழைத்து உட்கார வைத்து, நீதான் என்னுடைய ஆள் என்று சொல்கிறான். இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க என்றால் அதுக்கு பிறகு ஈஸியா நரகம் போயிடுவாங்க. ஷைத்தான் இப்படி நம்முடைய வாழ்க்கையில் விளையாடுகிறான்.